நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கன்னியாகுமரி மாவட்டம் மிடாலம் கடலில் மீனவர்கள் வலையில் சிக்கிய ராட்சத திமிங்கலம். இறந்த நிலையில் கரை சேர்ந்த இந்த திமிங்கலம் இருபத்தி நான்கு அடி நீளத்தில் இருந்தது. ஆயிரத்து எண்ணூறு கிலோ எடை கொண்ட ராட்சத திமிங்கலத்தை பள்ளி செல்லும் மாணவ மாணவியர்கள், பொதுமக்கள் ஆர்வத்துடன் பார்த்தனர். வனத்துறையினர் பிரேத பரிசோதனை செய்து கரையிலேயே திமிங்கலத்தை புதைத்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் மிடாலம் கடலில் அங்குள்ள மீனவர்கள் கரைமடி வழி மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது வலையில் மிகப்பெரிய மீன் சிக்கியது. அதனை இழுத்து கரை கொண்டு வந்த மீனவர்கள் அது ராட்சத திமிங்கலம் இறந்த நிலையில் வந்துள்ளது தெரிந்து அதிர்ச்சி அடைந்தனர். அதிர்ச்சி அடைந்த மீனவர்கள் மீன்வளத்துறைக்கும் வனத்துறைக்கும் தகவல் கொடுத்தனர். ராட்சத திமிங்கலம் கரை ஒதுங்கியதை கேட்டு ஊர் மக்கள், பள்ளிக்கூடம் செல்லும் மாணவ மாணவியர்கள் ஆர்வத்துடன் பார்த்து சென்றனர். வனத்துறையினர் இறந்த திமிங்கலத்தை பிரேத பரிசோதனை செய்து கடற்கரையிலேயே புதைத்தனர். இறந்து கரை ஒதுங்கிய ராட்சத திமிங்கலத்தின் நீளம் இருபத்தி நான்கு அடியும் எடை ஆயிரத்து எண்ணூறு கிலோவும் இருந்ததாக வனத்துறையினர் தெரிவித்தனர். பொதுமக்கள் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர்.